விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்னு கூட சொல்லலாம் நினைக்கிறேன்.
ம். அப்படின்னு சொல்லலாம். ஆ.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வெற்றி பெற்ற முதல்வர் அவர் தான், ஸ்டாலின் கிடையாது.
ம். ஆ. ஸ்டாலின் கிடையாது அப்போ.
ஆமாம், அதிமுக எதிர்த்து பேசலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார்.
ஆமா.
கூட்டணிலாம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆமா. கூட்டணி இல்ல. ஆமா, ஆமா.
ஆனால் கூட்டணி அமையும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதிமுகவோட.
ஆமாம், காராக இருக்கட்டும், ட்ராவல்ஸு, பஸ்ஸு, லாரி, டெம்போ எல்லாத்துலேயும் வருவாங்க தொண்டர்கள்லாம்.
பஸ்ஸு. ஆ. ஆமாமா.
எந்த மாவட்டம் வந்து அதிகமாக வந்திருக்குன்னா அந்த ஒவ்வொரு வண்டி நம்பரை நோட் பண்ணி உளவுத்துறை கொடுத்துருக்கு.
ம். ஆ, ஆ.
இல்லை அவர் சொன்னால் அந்த ஊரில் எல்லாம் கேட்பாங்க. அதுமாரி ஒரு முக்கியஸ்தாரர், அரசியல் சாராத ஒரு தொழிலதிபரையோ ஒரு முக்கியஸ்தாரரையோ வச்சு அந்த விஜய் கட்சி நிர்வாகிகள், அந்த விஜய் கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர் எல்லாத்துக்கிட்டையும் அவங்க முன்னே பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம்.
ஆமா. ஆமாமா. ஆ, ஆ.
அதிமுக ஓரளவுக்கு விட்டு கொடுக்குறவங்க, எங்கே சுற்றினாலும் கடைசியாக வந்துடுவாங்க.
ம், ம். வந்துருவாங்க.
திமுக அப்படி கிடையாது, கம்பீரமாக பேசுவாங்க.
ஆ.
அதிமுக கூட திமுக கூட எந்த கூட்டணி கட்சி போனாலும் அந்த கூட்டணி ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. பண்ண முடியாது. சரி.
ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான அரசியல் கட்சி கூட பின்னாடி போகிறாங்க.
ம், ம். சரி.
விஜய் வந்து போட்டியிடாத அளவுக்கு என்னென்ன வேலையை அத்தனை வேலையை காய் நடத்துவாங்க.
ம்.
மீறி போட்டியிட சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நிர்வாகிகளை தூக்குவாங்க.
தூக்குவாங்க. மிஸ்டர் ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நாகையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் விஜய்.
ஓகே. சரி சார், இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் பற்றி தான் சார் பார்க்க போகிறோம். ஸோ அவர் வந்து அவரோட மாவட்ட செயலாளர்கள் கிட்டலாம் வந்து திமுக ஊழல் பத்திகள்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் வந்து அதிமுகவோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இத்தனை நாள் வந்து அதிமுக வர்சஸ் டிஎம்கே இருந்துச்சு. இப்போ வந்து விஜய் வர்சஸ் டிஎம்கேவா மாறுமா சார் இது இருபத்தாறில்?
மிஸ்டர் ஆணையர் நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுகவுக்கும் ஒரு சவால்.
ஆ. சவால். ஆ.
இந்த இருபத்தாறு தேர்தலில் வந்து உதயநிதியுடைய தலைமையில் தான் இந்த தேர்தல் சந்திப்பாங்க.
ம். சந்திப்பாங்க. ஆமாம்.
எல்லா பட்டி தொட்டி எல்லாமே உதயநிதி தான் பிரச்சாரம் பண்ண போகிறாரு.
ம். ம், ம்.
முதல்வர் வந்து கொஞ்சம் உடல்நிலை இதெல்லாம் பார்த்து அவர் பிரச்சாரத்தை குறைச்சிக்குவார்.
ம்.
ஆனால் தொலைக்காட்சியில் செய்தி பேப்பரில் அவர் என்ன ஆட்சிக்கு வந்தால் பண்ண போகிறேன்னு அதை வந்து பேசுவார்.
பேசுவேன்.
இல்லைன்னா ஒரு பத்து மாவட்டம் சேர்ந்து ஒரு இடத்துல பாயிண்ட்டு போட்டு பேசிட்டு போயிடுவார்.
ம். ம், ம்.
ஆனால் முழுக்க முழுக்க உதயநிதியினுடைய தலைமையில் தான் இந்த தேர்தல் களம் நடக்க போகுது.
நடக்கும்.
இப்போ உதயநிதி தலைமையில் இந்த தேர்தல் நடக்கும் போது வெற்றி பெற்றால் அவர் தான் முதலமைச்சர்.
ம். அதான்.
அப்போ இந்த ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் திமுகவுக்கு.
ம், ம். ம், ம்.
அண்ணா திமுகவுக்கு பொதுச் செயலாளர் ஆன பிறகு முதல் தேர்தல்.
முதல் தேர்தல். ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் ஆன பிறகு முதல் தேர்தல்.
ம், ம். ம், ம்.
ரெண்டாவது அதிமுக வாழ்வா சாவா. ஆனால் மூணு நாலு கோஷ்டியாக பிரிஞ்சு இப்போல்லாம் ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறாரு.
ஆமா, ஆமா. ஆமா.
போன டைம் எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி நல்ல ஓட்டு வங்கி தான் கொஞ்சம் குறைஞ்சது ஒழிய இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாகனு ஒரு நிர்பந்தம்.
ம். ம். கண்டிப்பா.
எம்ஜிஆருடைய ஆதரவாளர்கள், எம்ஜிஆருடைய ரசிகர்கள், ஜெயலலிதா அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாமே அதிமுக ஆட்சிக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு வைராக்கியமாக ரொம்ப வீரியமாக வேலை செய்வாங்க.
ம். ம். தொண்டர்கள். கொண்டு வரணும். ம், ம். ம். ம், ம்.
இது ஒரு இது ரெண்டு பெரிய தலைகள் இடத்துல விஜய் உள்ள வராரு.
ம்.
விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் ஒரு லீகல் டீம் ஐடியா கொடுத்தாலும் கூட கலா நிலவரம் யாராலையும் கணிக்க முடியாது.
ம்.
கலா நிலவரம் அதிமுக திமுக தான் தெரியும்.
ஆமா. தெரியும். ஆமா, ஆமா. இவங்க புதுசு இவங்க.
ஆனால் அவங்க தான் பட்டி தொட்டியெல்லாம் கிளை கழகம் இருக்கு, அவங்க கட்சி தொண்டர் இல்லாத மூலையே இருக்காது.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா, கண்டிப்பா. ஆமா.
ரெண்டாவது எலெக்ஷன் பூத்தில் இருந்து தேர்தல் அந்த பெட்டி சீல் வச்சு அனுப்புகிற வர அங்கே எண்ணிக்கிற இடத்துல பாதுகாப்பு தர்றதுலேருந்து எங்கே எங்கே தவறு நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம், ம். ம், ம். தெரியும். ஆமா.
ஆனால் அவங்களுக்கு பெரிய ஒரு ரெண்டு பேருமே ஒரு பெரிய இயக்கம்.
ம். ம்.
இந்த இப்போ விஜய் வராரு, விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்னு கூட சொல்லலாம் நினைக்கிறேன்.
ம். ம். அப்படின்னு சொல்லலாம். ஆ.
ஆமாம், ஏன் இவர் வந்து திமுக அதிகமாக தாக்குறாருன்னா, சினி ஃபீல்டில் திரைத்துறையில் வந்து நிறையா இவங்களால் அவமானப்பட்டிருக்காரு, நல்லா தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, அது ஒரு வைராக்கியம் கோபம்.
ம். ம். ம், ம். ம்.
மேலிடத்துல பிஜேபி சம்மதமும் சம்மதங்கிறாரு, பட் இருந்தாலும் ஒரு கிறிஸ்டின் இதுதான் அவருடைய அடையாளம்.
ஆ. அடையாளம். ஆமா.
ஆ அவங்களுடைய எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள் இருக்குது, எத்தனையோ சர்ச்சுகள்லாம் சில வெளிநாட்டு ஃபண்டுலாம் வராத முடங்கி போயிருக்கு இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் அவர்கிட்ட பல பாஸ்டர்கள் போய் சொல்லிருக்கிறாங்க, இது மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லி.
ம்.
அது இது ஒரு பக்கம் பிஜேபி மேலே ஒரு கோபம்.
ம்.
இது ரெண்டு இடத்துல தான் அவர் எதிர்த்து பண்ணுறது.
சரி.
அதிமுக எதிர்த்து பேசலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு, கூட்டணிலாம் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா. ஆமா. கூட்டணி இல்ல. ஆமா, ஆமா.
ஆனால் கூட்டணி அமையும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதிமுகவோட.
ஆமாம், இப்பயே கூட்டணி வச்சுக்கிட்டா விஜயை காலி பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை தந்திர வேலைகளும் திமுக செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஆ, ஆ. திமுக. சரி. ஆமா.
ஆனால் ஏற்கனவே அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீ என்னமோ பண்ணு, தனியாக நில்லு, ஆனால் அதிமுக கூட உங்களுக்கு கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க யார் சொன்னால் அவர் செய்வாரோ அவங்ககிட்ட சொல்லி அனுப்பிட்டாங்க.
ம். ம். ம், ம். போகக்கூடாது. ம். ஆ, ஆ.
இப்போ ரைடு போனாங்க இல்லையா, மார்டின் லாட்டி மார்டின் வீட்டில் ரைடு போகும்போது சில ஆவணங்கள்லாம் கைப்பற்றினாங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ஆ.
அதில் விஜய்க்கெல்லாம் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க, சில இந்த மாநாட்டுக்கெல்லாம் அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்துருக்குது அப்படின்னு சொல்லி செய்தி பரவுது.
ஆமா. ம், ம். ம்.
நம்ம இன்னும் பார்க்கல, செய்தி பரவுது, அவ்வளோதான்.
ஆ. ம்.
ஆனால் டெல்லியிலேருந்து வர தகவல் அவரு நிதி கொடுத்தது உண்மை கொடுத்துருக்காரு.
விஜய்க்கு குடுத்துருக்காரு.
அதுமாரி ரெண்டு தொழிலதிபர் கொடுத்துருக்குறாங்க, மற்றபடி இவருடைய சொந்த நிதி செலவு பண்ணிருக்காரு.
ம், ம். நிதி. ஆ. ம்.
இப்போ என்ன பிரச்சனைனா, அதிமுக பற்றி திமுக பிரச்சனை இல்லை, திமுக பற்றி அதிமுக பிரச்சனை இல்லை, திமுகவுக்கு விஜய்க்கு தான் பிரச்சனை.
ம். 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 விஜய்க்கு தான் பிரச்சனை.
விஜயோடைய ரசிகர்கள் இப்போ மாநாடு நடந்துச்சு இல்லையா, அந்த மாநாட்டுக்கு எந்த மாவட்டத்திலிருந்து அதிக வாகனங்கள் வந்துச்சு, வாகனம் காராக இருக்கட்டும், travels, bus, Lorry, tempo எல்லாத்துலேயும் வருவாங்க தொண்டர்கள்லாம்.
ஆமா. ஆ. ம், ம். bus. ஆ. ம். ஆமாமா.
எந்த மாவட்டத்துலேருந்து அதிகமாக வந்திருக்குன்னா அந்த ஒவ்வொரு வண்டி நம்பர் நோட் பண்ணி உளவுத்துறை கொடுத்துருக்கு.
ம். ஆ, ஆ.
எந்த மாவட்டத்தில் அதிகமாக நிர்வாகிகள் செயல்பட்டாங்க, யாரால கூட்டம் அதிகமாக கூட்ட முடிஞ்சது, எந்த நிர்வாகி செலவு அதிகம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பட்டியல் உளவுத்துறை தயார் பண்ணி ஆளுங்கட்சிக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம். ம், ம். கூட்டம் வந்து. ம். ம், ம். குடுத்துட்டாங்க. சரி. ஆ.
இது இல்லாத அந்த நபர்களுடைய நன்னடத்தை, நல்லவரா, அவர் பேரில் வழக்கு இருக்கா, அவர் குடும்பத்தில் யாராவது அண்ணா திமுக திமுக இருக்கிறாங்களா, அந்த புள்ளி விவரமும் உளவுத்துறை கொடுத்துருக்கு.
ம், ம். ஆ, ஆ, ஆ. குடுத்து
அவர் வீடு அட்ரஸ் முதல் கொண்டு இது உளவுத்துறை கொடுத்துருச்சு, ஏற்கனவே கொடுத்துருச்சு.
குடுத்துச்சு. ஆ.
இதை வச்சுதான் இப்போ திமுக என்ன பண்ணுறாங்க, அந்த முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே தனியாக இவங்க ஒரு டீமு ஃபார்ம் பண்ணி அதுக்கு பல லட்சம் கோடி அழிச்சு அவங்க அவங்ககிட்ட போய் பிரைனைஸ் பண்ணுறாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ம், ம், ம். இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க அதுக்கு. ஆ, ஆ.
எதுக்கு இப்போ உனக்குலாம் அரசியல், நல்லா படிச்சிருக்கிற, தொழில் செய்ப்பா, உனக்கு நான் பணம் தரேன், நீ பணம் பணம் பொறுமையாக கொடுப்பா அப்படின்னா அந்த ஊர் ஒரு ஊரில் ஒரு முக்கியஸ்தாரர் இருப்பாங்க.
ஆ. குடும்பம். ஆ. ஆ. ஆமாமா.
ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், இல்லை அவர் சொன்னால் அந்த ஊரில் எல்லாம் கேட்பாங்க. அதுமாரி ஒரு முக்கியஸ்தாரர், அரசியல் சாராத ஒரு தொழிலதிபரையோ ஒரு முக்கியஸ்தாரரையோ வச்சு அந்த விஜய் கட்சி நிர்வாகிகள் அந்த விஜய் கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர் எல்லாத்துக்கிட்டையும் அவங்க மூலியமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம்.
ஆமா. ஆமாமா. ஆ, ஆ.
எதுக்கு இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, எதுக்கு இப்போ உனக்கு அரசியல், ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிற, இல்லை படிச்சுட்டு இருக்கிற, நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணு, நான் ஒரு பொண்ணு சொல்கிறேன் கல்யாணம் பண்ணிக்க, பணம் தரேன் தொழில் செய்யு, எதுக்கு உனக்கு அரசியல்லான்னு சொல்லி அப்படி அவரை வந்து ஒரு பிரைனைஸ் பண்ணுறது.
ஆ. ஆ. தேவை. ம், ம், ம். பணம் ஃபைனான்ஸ் பண்றாங்க. ஆ.
அதுக்கும் கேட்காம அரசியல் தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அப்போ ஆளுங்கட்சி போய் சேரு, திமுகவில் போய் சேரு, அல்ல அண்ணா திமுக போய் சேரு, ஏதோ பலன் கிடைக்கும், நீ நல்லா சேவை செய்கிற போகிற வர, அதில் போனீங்கன்னா ஒரு சீட்டு கிடைக்கும், ஜெயிப்ப, எப்படி பிரைனைஸ் பண்ணுறது?
ஆ. ம். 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 சரி. ஆ. சரி. ஃபைனான்ஸ் பண்றாங்க.
இதெல்லாம் முடியாது, நான் விஜய் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால், அடுத்து நீ விஜய் கூட போனீங்கன்னா இந்த தொகுதியில் சீட்டு கேட்ப, பல கோடி ரூபா செலவாகும், எப்படியும் தோக்க தான் போகிற, ஆனால் ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி, அவங்கள மீறிலாம் ஜெயிக்க முடியாது, நீ வந்து பல கோடி ரூபா கடன்காரன் ஆயிடுவ.
ம். ஆ. கேட்பேன். ம், ம். ஆ. பெரிய கட்சி. ஆமா. ம். ம், ம்.
அப்படி என்னென்ன அவங்க சொல்லி மூல செலவு பண்ணுமோ அத்தனையும் முக்கியமான நிர்வாகிகளாம் அரசியல் சாராத நபர் மூலியமா பேச வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். சரி, சரி.
தொடங்கிருச்சு.
திமுக.
குறிப்பா தென் மாவட்டங்களில் தான்.
ம். ம், ம், ம்.
ஏன்னா இந்த தென் மாவட்டங்களில் தான் இந்த மாநாட்டுக்கு அதிகமாக வந்தாங்க, அதிகமாக செலவு பண்றாங்க.
ம். ம், ம்.
இது இது ஒரு பக்கம் டீம் போட்டு ஆளுங்கட்சி செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. சரி, சரி.
இன்னொரு ஒரு டீமு, லீகல் டீம், அது என்ன பண்றாங்கன்னா, அந்த நிர்வாகி மேல எத்தனை வழக்கு இருக்கு, அவங்க சொந்த பந்தம் அக்கம் பக்கத்துல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கா, நிலப்பிரச்சனை ஏதாவது இருக்கா, இது எல்லாத்தையும் ஒரு புள்ளி வரும் எடுத்து அவர் மேல புதுசாக ஏதாவது வழக்கு போட முடியுமா, இல்லை ஏற்கனவே இருக்கிற வழக்குல கைது பண்ண முடியுமா, என்ன பண்ணா சரியா இருக்கும், என்ன எப்படியாவது அவனை உள்ள தள்ளணும், என்ன பண்ணலாம், தேர்தல் நேரத்துல வெளியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு லீகல் டீமு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அது ஒரு டீம் இயங்கிட்டு இருக்கு.
ஆ. இருக்கா? சரி. ஆ. ஆ. கைது பண்ண முடியுமா? ஆ. அந்த மாரி பார்க்குறாங்க. ஆ. வெளில இருக்கக்கூடாது. ம். ம், ம்.
இப்போ முடிக்கி விட்டாங்க வேலையை.
மூடிக்கிட்டாங்க.
ஆமா, ஆனா திமுக தான் செய்யுதுன்னு எப்படி நீ பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி. ஆ. அந்த அளவுக்கு பக்காவா செய்றாங்க.
ஆமா, அது ஒரு அதான் சொல்றல, ஒரு தொழிலதிபர்கள் வச்சியோ அந்த ஊர்ல ஒரு முக்கியஸ்தார் அரசியல் சாராத நபரை வச்சுதான் பேச வைக்கிறது.
ஆ. ஆ. ம், ம். பேச வைக்கிறது.
அதனால எல்லா ரூட்லயும் கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
இது ஒரு டீம், இது தனி. இன்னொரு முக்கியமான டீம் ஒன்று போட்டிருக்காங்க இப்பதான்.
ஆ.
இப்ப மா மாவட்ட நிர்வாகிகள் முக்கிய நிர்வாகி கூட்டம்லாம் நடந்துச்சு இல்லையா, இதெல்லாம் கூட்டம்லாம் முடிச்சு எல்லாம் போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
அதை திண்ண பிரச்சாரம் பண்ணுங்க, அது இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் பேசி டீசெண்டாக விட்டாரு.
ம், ம்.
ஆனால் அதில் சில முக்கியமான ஆள்லாம் கூப்பிட்டு தனியாக பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, எந்த பையன் பசங்க நம்ம சொல்லி நான் கேட்கலையோ அந்த பசங்களுடைய ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை இங்கே இருக்குது, நம்மகிட்ட லிஸ்ட் இருக்குது, அதை நான் தரேன், ஒரு போலி ஆதாரம் தயார் பண்ணுங்க, அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குங்க
ம், ம். ம், ம். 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 ம், நீக்குங்க. ஓட்ட எடுத்துற மாரி.
அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு. இது தனியாக ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க.
இருக்கு. சரி. அ.
இப்போ எனக்கு தெரிஞ்சு விஜய் ரசிகர் வந்து சிறைக்கு போக தயாராக இருக்கணும், சிறைக்கு போய் கற்றுக்கணும்.
கத்துக்கணும். ஆ, ஆ. சரி சார். இப்ப இவரு வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்ட்டாரு. திமுகவோடையும் சேர மாட்டாரு. அப்ப என்ன சார் பண்ணுவாரு இது? தனித்து நிப்பாரா? இல்ல என்ன சார் பண்ணுவாரு?
அதாவது தனித்தெல்லாம் நிற்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்ல. ஆ. சரி.
அதாவது விஜயை ஆட்டி படைக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது.
ம், ம்.
அவங்க தான் நிதி உதவி, அவர் லீகலாக அவருக்கு அட்வைஸ் பண்ணுறது, கள நிலவரம் எல்லாத்தையும் சொல்கிறது.
ஆ. ம். ம்.
விஜய்க்கு ஒரு டீம் இருக்குது.
ம். சரி.
அந்த டீமு ஏற்கனவே யார்கிட்ட கூட்டணி போகணுங்கிறது ஒரு உத்தேசமாக நினச்சிட்டாங்க, கணிச்சு வச்சுட்டாங்க.
ம். ம். கணிச்சு வச்சிருக்காங்க. ம். சரி. ஆ.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, கூட்டணிங்கிறது உறுதி.
ஆ. ம், ம்.
ஆனால் இப்பயே கூட்டணி இன்னார கூட தெரிஞ்சிட்டா அதுக்கு என்ன சில அண்டர்வண்ட வேலை அத்தனையுமே ஆளுங்கட்சி செய்ய ஆரம்பிக்கும்.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா ஆளுங்கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிச்சாகணும் நிர்பந்தம்.
ஜெயிச்சாகணும்.
ஏன்னா அப்போ தான் உதயநிதியை முதல்வராக ஆக்க முடியும்.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது உதயநிதி தலைமை எடுத்து முதல் தேர்தல் அது ஒன்று.
முதல் தேர்தல். ஆமா. ம்.
ரெண்டாவது ஏற்கனவே உள்ளுக்குள்ள சீனியர்லாம் பிரச்சனை, திமுகவில் சீனியர்கள் ஒரு பக்கம் பிரச்சனை, கனிமொழி ஒரு பக்கம் பிரச்சனை, சில உள்ளடி வேலைலாம் செய்கிறாங்க நிர்வாகிகளே, குடும்பம் ஒரு பக்கம் பிரச்சனை.
ஆமா. ஆமா, ஆமா. ம், ம். ம். செய்றாங்க. ஆ.
அவர் இவர் சிஎம் தூக்கமே வரமாட்டேதுன்னு சொல்கிறாருல, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்காங்க.
ஆமாமா.
அப்போ இவர் சிஎம் நல்லபடியாக இருக்கும்போதே இவரை ஒரு முதலமைச்சராக உட்கார வச்சுட்டு கரெக்டாக அந்த கோஷ்டி இல்லாமல் உருவாக்கி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு போயிடணும்.
ம். குடுத்துடணும்.
அப்போ இந்த கட்சியை கரெக்டாக வழி நடத்திக்குவார்.
வழிநடத்திருவாரு.
நம்ம இருக்கும்போதே பண்ணிட்டாதான், நம்ம இல்லைன்னா இது கட்சி நாளா அதிமுக விட மோசமாக போயிடும்.
ஆ, ஆ. உடஞ்சிரும். மோசம் போயிரும்.
அதிமுக ஓரளவுக்கு விட்டு கொடுக்குறவங்க எங்கே சுத்தினாலும் கடைசியாக வந்துடுவாங்க.
ம், ம். வந்துருவாங்க.
திமுக அப்படி கிடையாது, கம்பீரமாக பேசுவாங்க.
ஆ.
அதனால அது மீண்டும் உடஞ்சதுன்னா கூட வாய்ப்பே இல்லை.
ம்.
முதல்வருக்கு தெரியும். இப்பயே ஒரு ஒருங்கிணைச்சு கட்டுக்கோப்பா உதயநிதி ஒப்படைக்கணும். அப்பா நமக்கு ரொம்ப காலம் தாழ்த்திட்டாரு, அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு சில பேர் அறிவுரை சொல்லி தான் இப்போ வேக வேகமாக இல்லைன்னா நாலு வருஷத்துக்குள்ளே கடற்கடன்னு துணை முதல்வர் வர முடியுமா?
அந்த ஆ. ம். ம். ஆமாங்க.
அதனால் அவர் வந்து துணை முதல்வர் ஆன பிறகு இப்போ அடுத்து முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வெற்றி பெற்ற முதல்வர் அவர் தான், ஸ்டாலின் கிடையாது.
ம். ஆ. ஸ்டாலின் கிடையாது அப்போ.
ஆமாம், அப்போ வெற்றி பெற்றார் நிர்பந்தம்.
ம்.
இந்தாண்ட அண்ணா திமுக தான் வாழ்வா சாவான்னு இருக்கு, அது வெற்றி பெற்று ஆகணும்.
ஆமா, ஆமா.
இப்போ விஜய் வந்து ஒரு கூட்டணியில் தான் போறாரு, எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். சரி.
அது முன்னாடியே சொன்னால் கூட்டணி கலைச்சிருவாங்க.
சொன்னா கலைச்சிருவாங்க. ஆமா.
ஒன்று, மீடியாவுக்கு ஒரு பங்கு இருக்குது.
ம், ம்.
மீடியாவுக்கு வந்து சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், பத்திரிக்கையாக இருக்கட்டும், கூட்டணி ஒன்று இணைய போகுதுன்னா அது பிரிக்கிறதுக்கு என்ன அன்றொண்ட வழியாக அத்தனை செய்வாங்க, ஆளுங்கட்சி வச்சு செய்ய வைப்பாங்க.
ம். ம். செய்வாங்க. சரி. ம், ம், ம்.
அதை தான் முன்கூட்டியாக நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால சொல்கிறாரு.
ஆ. சரி சார். இப்ப வந்து அதிமுகவும் விஜயும் கூட்டணி சேர்ந்தா, பிஜேபி சும்மா இருப்பாங்களா சார்? ஏன்னா அதி பிஜேபிக்கு அதிமுக வேணும். அந்த இதெல்லாம் இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க சும்மா இருப்பாங்களா பிஜேபி?
அதிமுக கூட திமுக கூட எந்த கூட்டணி கட்சி போனாலும் அந்த கூட்டணி ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. பண்ண முடியாது. சரி.
ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான அரசியல் கட்சி கூட பின்னாடி போகிறாங்க.
ம், ம். சரி.
ஏற்கனவே ஒரு கட்சி ரொம்ப சின்ன கட்சியாக இருந்தால் பலவீனமாக இருந்த கட்சி கூட ஒரு கூட்டணி போனால் தான் ஈஸியாக அவங்கள பிரித்து விட்டுறலாம் அல்லது இது பண்ணிடலாம்.
ம். பிரிச்சு விட்டுறலாம். சரி. ஆ.
ஒரு முக்கியமான பெரிய கட்சி கூட, நீண்ட காலமாக அனுபவம் வாய்ந்த கட்சி கூட, எந்த கட்சி போனாலும் சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
ம்.
அவருக்கு என்ன பத்து சீட்டோ இருபது சீட்டோ தருவாங்க.
ம். ஆ.
அது இருபது சீட்டு மட்டும்தான் இவர் கவனிப்பார்.
கவனிப்பாரு. ஆமா.
அந்த இருபது சீட்லேயும் யார் தலைமை வந்து எந்த கட்சியோ அந்த கட்சிக்காரங்க வேலை செய்வாங்க, பணம் செலவு பண்ணுவாங்க, இவங்க ஓட்டு கேட்கணும், அவ்வளோதான்.
ம். ம். ம், ம், ம். ஓட்டு கேட்கணும் அவ்வளோ. ஆ.
அதனால் அதெல்லாம் பிஜேபியில் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பிஜேபி வேண்டாம் என்ற மனநிலையில தான் ஒரு எண்பது சதவீத மக்கள் இருக்கிறாங்க.
ம். ஆமா. கண்டிப்பா. ஆமா.
புரியுதா? அது இப்போ இல்லை, அண்ணா உள்ள காலத்திலிருந்து சரி, கலைஞர் உள்ள காலத்துலையும் சரி, எம்ஜிஆர் உள்ள காலத்துலையும் சரி, ஜெயலலிதா உள்ள காலத்துலையும் சரி.
ம். ம். எம்ஜிஆர் காலத்துல.
அதனால் மக்கள் மத்தியில் எண்பது சதவீத மக்கள் மத்தியில் பிஜேபி வேண்டாம் நிலைப்பாடு.
ஆ.
அதனால தான் இவர் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக முடிவெடுத்தார்.
ஓகே. ம்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பிஜேபியில் ஒன்றும் பண்ண முடியாது. திமுக தான் சில அண்டர் வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
வேல பண்ணிட்டு.
விஜய் வந்து போட்டியிடாத அளவுக்கு என்னென்ன வேலையை அத்தனை வேலையை காய் நடத்துவாங்க.
ம்.
மீறியும் போட்டியிட சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நிர்வாகிகளை தூக்குவாங்க.
தூக்குவாங்க. ஆ, ஆ.
அப்போ வந்து விஜய் வந்து கூட்டணி ஏதோ ஒரு சார்ந்த கூட்டணிக்கு உறுதியாக போறாரு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
போறாரு. ஓகே.
அது ஓரளவு பேச்சுவார்த்தை ரெண்டாச்சு, ரெண்டு சுற்று பேசியாச்சு.
ம். ம். திருமாவளவன் என்ன சார் பண்ணுவாரு?
திரும்ப வந்து ரெண்டு ம ரெண்டு மனநிலையில் இருக்காரு.
ம்.
அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணி கிட்ட இருக்க மாட்டார், வாய்ப்பே இல்லை.
இருக்க மாட்டாரு அவரு. ஓகே.
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கிறாங்க.
ஆமா.
கட்சி நிர்வாகிகளை ஏதாவது ஒன்று தப்பு பண்ணி போடுறான், ரிமாண்ட் ஆயிடுறான்.
ம். ம்.
கொஞ்சம் இவங்க கூட சேர்ந்து இருந்தால் தான் பண்ண முடியும். சில பேர்த்து மேலே வழக்கு நிறையா இருக்குது, அந்த வழக்கெல்லாம் கொஞ்சம் ரத்து பண்ண வைக்கணும்.
பண்ண முடியும். ஆ, ஆ. ம், ம்.
சில ரெண்டாவது அடுத்த கட்ட தேர்தலுக்கு நிதி கொஞ்சம் தேவை.
ம். தேவை. ஆமா.
இதெல்லாம் வேணும்னா ரூலிங் பார்ட்டி கூட கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும்.
போகணும். ம்.
அதனால தான் அப்போ எப்போங்க திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாருன்னு அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
இருக்கேன், இருக்கேன். பேட்டி குடுத்துருக்காரு. ஆமா.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக கூட்டணியில் இருக்க மாட்டார்.
ம். இருக்க மாட்டாரு அவரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய்க்கும், அவரோட கட்சிக்காரங்களுக்கும் என்னென்ன வந்து பிரச்சனை வரும்னு சொல்லி கிளியரா எல்லாமே சொல்லிட்டீங்க. ஸோ அதனால உங்க நேரத்த ஒதுக்கி எங்க பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி. சரி மக்களே, இது மாதிரி இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மிஸ்டர் ஆணையர் சேனலை மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.